Sindhu Bhairavi new promo. Car ஓட்ட கற்றுட்டு சிந்து ரொம்ப சந்தோஷப்படுறாங்க. சிவா வந்து சிந்துவை பிடிச்சி பயங்கரமாக திட்டுறாங்க. கொஞ்சம் கூட உனக்கு இதுன்றதே இல்லை, ஸ்டார்டிங் தானே, இப்போ தானே நீ கற்றுக்கிட்ட, ஏதாச்சும் ஒன்று ஆகிட்டா என்ன பண்ணுறது அப்படின்ட்டு எல்லாம் சொல்லிட்டு கத்துறாங்க. டாக்டர் சரி விடு, அதுக்கே இவ்வளோ டென்ஷன் ஆகுறான்றாங்க. பின்ன டென்ஷன் ஆகாது போய் இருக்குமா, நீ பண்ணிட்டு இருக்கிற வேலை அப்படி தானே இருக்குது, சரி சரி கோவப்படாத விடு அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. டாக்டர் இருந்தாலும் உனக்கு என் மேலே நிறைய பாசம் இருக்க தான் செய்யுது, பாசம்லாம் ஒன்றும் இல்லை, யாராக இருந்தாலும் இந்த இடத்துல நான் அப்படி தான் பண்ணியிருப்பேன், ஆனாலும் உன் பாசத்தை வெளிக்காமிக்க மாட்டேங்கிற பாத்தியா, சீக்கிரமாகவே நீ என்னுடைய பாசத்தை வெளிக்காமிப்ப அப்படின்னு சந்தோஷமா இருக்காங்க. அடுத்து நம்ம சிந்து வந்து கோவிலுக்கு போய் சாமி கும்பிட்டுட்டு இருக்கோம். அங்கே ஸ்னேகா பிரச்சனை பண்ணிட்டு அங்கே தாலியை பார்த்தீங்கன்னா பிடுங்கிட்டு இருக்காங்க. இந்த தாலியை கழட்டி போடுற சிவா எனக்கு சொந்தமானவன் சொல்லிட்டு ஆர்கியூமெண்ட் பண்ணுவோம். அந்த இடத்துக்கு சரியான நேரத்துக்கு அன்னபூரணி வராங்க. அன்னபூரணி வந்து ஸ்னேகாவுடைய கன்னத்துல பல ஆறுன்னு அறிகிறாங்க. ஒரு பொ பொண்ணு கழுத்துல இருக்கிற தாலியை கழட்ட பார்க்குறிய, உனக்கு அசிங்கமா இல்லை, நீ ஒரு பொண்ணு தானே, தாலியோடைய மரியாதை என்னன்றது உனக்கு தெரியுமா, இப்படி பண்ணிட்டு இருக்கோம் அப்படின்ட்டு எல்லாம் சொல்லி பயங்கர சண்டை போடுறாங்க. சிந்து என்னமா ஆச்சுன்னு உடனே நடந்த விஷயத்த சொல்றாங்க. இங்க பார் சிவா சிந்துவோடைய மனைவி, இனிமேல் வந்து இது மாதிரி எல்லாம் பண்ணிட்டு இருந்த நடக்கிறது வேற அப்படின்னு சொல்லிட்டு ஸ்னேகாவை வான் பண்ணிட்டு சிந்து அங்கிருந்து கூட்டிட்டு போறாங்க. விடமாட்டேன் ஆண்டி, கண்டிப்பா விட மாட்டேன், உங்க எல்லாரையுமே ஒரு வழி செய்ய போறேன்னு ஸ்னேகா முடிவெடுக்கிறாங்க. அடுத்து ஸ்னேகா என்ன செய்ய போறாங்க அந்த குடும்பத்தை வெயிட் பண்ணி பார்க்கலாம். Thank you.